அதென்ன ரொம்ப சூப்பரான புத்தகம், அந்த அளவுக்கு ஒர்த்தா? இப்போ பேச நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வந்திருக்கிற இந்த புத்தகம் சமீபத்தில் தான் என் கையில் கிடச்சிதுங்க. கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அதை முடிஞ்சு போச்சு, அதை வச்சு என்ன கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நறுக்குன்னு கொட்டுற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அதனால் டிராவல். அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு படிக்கலாம் சீரீஸில் அதென்ன ரொம்ப சூப்பரான புத்தகம், அந்த அளவுக்கு ஒர்த்தா? இப்போ பேச போகிற விஷயம் அளவுக்கு சந்தோஷமாக ரொம்ப நாள் கழித்து கம்பேக் கொடுக்குற அளவுக்கு ஒர்த்தான புத்தகமானா எஸ், தரமான புத்தகம். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வந்திருக்கிற இந்த புத்தகம் சமீபத்தில் தான் என் கையில் கிடச்சிது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை நான் ஸ்ப்ரெட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். படிக்கலாம் சீரீஸில் இப்படி ஒரு சூப்பரான புத்தகத்தை மறுபடியும் கம்பேக் கொடுத்து ரிவ்யூ பண்ணுறதுல ரொம்ப பெரிய சந்தோஷமாக அடைகிறேன். சந்தோஷம் எவ்வளோ முக்கியம் இல்லை, நம்ம அதை விட்டுட்டு நிறைய கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோமே. நம்மளை சுற்றி நிறைய பேரை பார்த்துருப்போம், கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. கவலைப்பட்டது பழகி போனதுனால கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறமே அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கவலைப்பட்டு டயர்டாயும் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலே நான் பேசுகிறேன், நீங்கள் கவலைப்படுவீங்க. Yes, how to stop worrying and start living அப்படின்னு Dale Carnegie எழுதின இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய விதங்களில் சமீப காலங்களில் வாட்ஸ்அப் விஞ்ஞானிகள்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் நிறைய சொன்ன விஷயங்கள் தான் இங்கேருந்து தான் எடுத்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஆப்டாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் தான்னாலும் நம்மளுக்கு கூடுதலாக ஒரே பேக்கேஜில் கிடைக்கும் போது நிறைய யோசிக்க வைக்குது இந்த புத்தகம். இந்த புத்தகம் அப்படி என்ன பண்ணுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணி எங்கேயாவது போயிட்டே இருந்தால் தப்பு கிடையாது. ஆனால் ட்ராவல் பண்ணி பாஸ்ட்டுக்கோ ஃப்யூச்சருக்கோ போயிடாதீங்க. அது உங்களை கண்டிப்பாக ஒரி பண்ண வைக்கும். Because ஃப்யூச்சருங்கிறது அன்னோன். ஸோ உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நீங்கள் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது கருப்பா சிவப்பா வெள்ளையா அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்களால் அந்த கவலையை நிறுத்தவே முடியாது அப்படின்னு சொல்கிறார் Dale Carnegie. ரைட், பாஸ்ட்டு அதை முடிஞ்சு போச்சு, அதை வச்சு என்ன கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நறுக்குன்னு கொட்டுற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அதனால் ட்ராவல் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் போயிடாதீங்க. இன்னைக்கு டேவை ப்ரொடக்டிவாக இருக்க முடியுமா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ப்ரொடக்டிவான டேவை நம்ம உருவாக்கணும்னு நினச்சிட்டா நாம ஏங்க பாஸ்ட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம் இல்லை? ப்ரொடக்டிவாக இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, நாம் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் பாஸ்ட்டுக்கு போகிறது. சும்மா அது தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு தான் தம்பி நான் அங்கே போனேன் அப்படின்னு ஃப்யூச்சருக்கு போகிறவங்க எல்லாருமே இன்னைக்கு டேவை அப்படியே அப்படியே விட்டுடுறவங்களா தான் இருக்கிறாங்க. ப்ரொடக்டிவாக ஆக்காமல் இருக்கிறவங்களா தான் இருக்காங்க. நீங்கள் ப்ரொடக்டிவாக ஆக்க ட்ரை பண்ணுங்கள், ஒரி வராது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு ஃபஸ்ட்டு சாப்டர்லேயே. எனக்கு கொஞ்சம் அந்த சொன்ன விதம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் நான் கொடுக்குறேன்.
இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை உங்களுக்கு கவலைப்படுறது தொடர்ந்து இருக்கு, நிறுத்தவே முடியல, பயங்கரமான கவலையாக இருக்குது அப்படின்னா இந்த மூணு கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. நாம ஆக்சுவலாக எதுக்கு தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், என்னதான்டா பிரச்சனை நமக்கு அப்படின்னு யாரோ வந்து நம்மளை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு தடவை கேட்டுருங்க. அதை பின் பாயிண்ட் பண்ணி எழுதிக்கங்க, இதுதான் நான் கவலைப்படுறதுக்கான காரணம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, ஒரு கேள்வி கேட்டாச்சு, பதில் வந்தாச்சு. ரெண்டாவது காரணம், இந்த விஷயத்தினால, இந்த சொதப்பலான விஷயத்தினால, இல்லை இந்த பிரச்சனையினால என்னதான் மேக்சிமம் ஆயிடும், புரியுதுங்களா? என்ன ஆகும்னு இல்லை, என்னதான் மேக்சிமம் எண்டுக்கு ஒஸ்ட் ரேஞ்ச் என்ன ஆயிட போகுது அப்படின்னு மட்டும் யோசிங்க, அந்த கவலை காணாம போகும் அப்படின்னு ரெண்டாவது கேள்வியில ஒரு விஷயம் சொல்றாரு. மூணாவது கேள்வி ஒன்று இருக்கு, இந்த கேள்வி நம்ம கேட்டு தான் ஆகணும். இந்த விஷயம் நடந்துருச்சு, இதுக்கு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எஸ் ஒஸ்டான விஷயத்தை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. வரதான் போகுது, பிரச்சனை தான் நடந்திருக்குன்னா அக்செப்ட் பண்ணிக்கங்களேன். ஏன் அதை எதிர்த்து போரிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அதை சமாளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டு போனால் கவலைப்படுறது மிச்சமாகும், உங்களுக்கு அதை எதிர்கொள்றதுக்கான தைரியமும் ஆற்றலும் கூடும் இல்லையா அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக மூன்றாவதாக அவர் சொல்கிற விஷயம் இதுதான். விவேகானந்தர் சொன்னதாக நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா, defeat the defeat before the defeat defeats you அப்படின்னு சொல்லுவோம். தோல்வி நம்மை தோற்கடிப்பதற்கு முன்பாக நாம் வந்து தோல்வி வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம் நிறைய பேர்கிட்ட. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட இதை பற்றி சின்ன வயசில் மீனிங் கேட்ட ஞாபகம் எனக்கு இருக்குது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இங்கிலீஷ் லைனுக்கு மீனிங் கேட்டேன். அவர் வந்து எனக்கு ரொம்ப அழகாக புரிய வச்சார். நாய் உன்னை கடிக்கிறதுக்கு முன்னாடி நாயை நீ கடிச்சிரு அப்படின்னு. எனக்கு விவேகானந்தர் சொன்னதனுடைய மொழி கரெக்டாக மனசில் நின்னதோ இல்லையோ, இந்த எக்ஸாம்பிள் பயங்கரமாக புரிஞ்சுது. எஸ், இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்கிறது தானே லைஃப்பில். ஓகே, ஸோ அதே மாதிரியான விஷயம் ஒன்று நான் இங்கே பார்த்தேன். உங்களுடைய கவலை உங்களை உடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கவலையை நீங்கள் உடைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவலையை உடைக்கிறதா என்ன பண்ணுறது, யாரா வா உன்னை தூள் தூளாக்குறேன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கவலையை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அதுக்கு எஃபர்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய சாப்டரில் விதவிதமாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. நம்மளோட Attitude, மென்டல் Attitude, மென்டல் எனர்ஜியை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறது, நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஸ்டே பேக்காக இருக்கும்போது, ஏதோ ஒன்றுத்தில் அப்படியே உட்காந்துரும் போது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும்தான் அதிகமாக கவலைப்படுறோம். அதனால் பிஸியாக வச்சுக்கோங்க உங்களை, நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. எப்பெல்லாம் நீங்கள் பிஸியாக இருக்கீங்களோ உங்களால் கவலைப்பட முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இந்த புக்கு நம்மளுக்கு ஆக்சுவலாக என்ன தான் சொல்ல வருது அப்படின்னா, இது ஒரு ஹேபிட், அவ்வளோதான். இது ஒரு பழக்கம், நீங்கள் ஏற்கனவே பழகிட்டீங்க, அதனால் கவலைப்படுறீங்க, வேற ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. நீங்கள் கவலைப்படுறதுக்கான காரணம் ஒரே லைனில் சொன்னால், இது அது இது அப்படின்லாம் எழுதி வச்சுருப்பீங்களே, அதெல்லாம் கிடையாது. அது ஒரு பழக்கம். நீங்கள் கவலைப்பட்டு பழகிட்டதுனால கவலைப்படுறீங்க, ரைட்? ஸோ உங்களுடைய மற்ற பழக்கங்களெல்லாம் எப்படியெல்லாம் போக்கலாமோ, மற்ற பழக்கத்தை எப்படி நீக்கலாம்னு எல்லாரும் சொல்கிறாங்களோ அதே மாதிரி முயற்சி பண்ணால் இந்த பழக்கத்துல இருந்தும் நீங்கள் விடுபட்டு வெளியில் வர முடியும், உங்கள் லைஃப்பை ஹாப்பியாக ஆக்கிக்க முடியும். ஸோ வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் படிங்க. இல்லை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களில் நானும் ஒருத்தன் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் படிச்சே ஆக வேண்டிய புத்தகம். கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் நிறைய புத்தகங்களை பார்ப்போம், நிறைய விஷயங்கள் பேசுவோம். படிக்கலாம் நிகழ்ச்சியில் நிறைய புத்தகங்களை விமர்சனம் செய்வோம். நன்றி.